Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mom's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு பவுலில் க்யூப் க்யூபாக இல்லை பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்படி பண்ணும்போது பன்னீர் நல்லா சாஃப்டாயிரும். அப்புறமா நம்ம ஆனியனை கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி எடுத்து வச்சுக்கோல, அதையும் கட் பண்ணிக்கலாம். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுக்கோ, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை இதை மாதிரி ரெண்டாக கீரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல பன்னீர், அதையும் நல்லா இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் அதில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்ச கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறமா கட் பண்ணி வச்ச இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. தக்காளி இதை மாதிரி மசிய வெந்ததுக்கப்புறமா இது தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதோட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேஷ்யூ நம்ம ஆட் பண்ணியிருக்கனால அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட க்ரீம் இருந்துச்சுன்னா க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொரியாண்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
டேஸ்டியான எம்மியான restaurant style paneer butter masala ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe for more.